இந்த பேட்டரி பார்த்திங்கன்னா அந்த செய்ஜர் பிராண்டு துன்வாலுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த பேக் பாருங்க, இது மேங்களூர்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அனுப்பி வச்சுருந்தாருங்க. இப்போ வெறும் அந்த பிவிசி ஹீட் ஷ்ரிங்கில் பேக்கே செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த பேக்கை கழட்டினாலே பாருங்கள், உள்ள இப்போ கழட்டை பாருங்க, கழிச்சு எடுக்கிறேன், உள்ள செல்லு அப்படியே இருக்குங்க. உள்ளே எந்த ஒரு தெர்மல் ப்ரொடெக்ஷனும் எதுவுமே இல்லை, டைரெக்டாக ஃபயர் தான், அவ்வளோதான் போல இருக்குது. ஷார்ட் ஆச்சுன்னா வெறும் ஒரு செலஃபன் டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. ஐயோ ஐயோ பாருங்கள், அந்த பிராண்டு செய்ஜர் அவங்க ஆம்பியர் ரீசெண்டாக ஆம்பியருக்குலாம் இவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. இதில் பிஎம்எஸில் காமெடி பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்க்கு அந்த மாதிரி ஹீட் சிங்க் போட்டுருக்காங்க. அதில் டெம்பரேச்சர் ப்ரோபு செல்லில் வைக்கணும், செல்லில் வைக்காமல் பிஎம்எஸ்லேயே வச்சு பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எங்கேருந்து சேஃப்டியை வந்து அதை மீட் பண்ணும், எவ்வளோ பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஐயோ ஐயோ பார்த்துங்க. இந்த பேட்டரி பேக் பார்த்தீங்கன்னா பழைய பேட்டரி பேக்கு. ஸோ பேலன்சிங் வந்து முடிச்சாச்சு. ஸோ அதனுடைய அக்யூரஸியை வந்து செக் பண்ணலாங்க. ஸோ இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா sixty six volt battery pack, ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த டிஃப்ரென்ஷியல் வோல்டேஜ், அதாவது செல்லுக்கு செல்லுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியல் வந்து பார்த்திங்கன்னா zero point zero zero three volt, அதாவது மூணு மில்லி வோல்ட், அவ்வளோதாங்க. ஸோ அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வோல்ட் வரைக்கும் வந்து இதில் வித்தியாசம் இருந்ததுங்க. ஸோ அதெல்லாமே அக்யூரேட்டாக பேலன்ஸ் பண்ணி முடிச்சாச்சு.
ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா புது பிஎம்எஸ் போட்டு அந்த பிஎம்எஸ்ஸை வந்து இது பண்ணி மேலே எல்லாம் போட்டு இப்போ அங்கே கரெக்டாக வந்து உள்ள செல்லுக்குள்ளே வந்து டெம்பரேச்சர் ப்ரோப் வச்சுருக்கோம். ஸோ பிஎம்எஸ் ஏன் வெளியே வச்சும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப கொஞ்சம் பழைய பேக்குன்றதுனால ஸோ பிஎம்எஸ் அடிக்கடி எதனா ஷார்ட் ஆகி போனாலும் மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காம்பேக்டாக அழகாக வந்து ஃபுல்லாக வந்து பேக் பண்ணி உள்ளேருந்து பேலன்சிங் ஒயர்லெட்னு பக்காவாக வந்து பண்ணிட்டோம். இதுதான் சேஃப்டியாக பண்ணுறது. ஸோ எல்லாமே ஓவராலாக வச்சு அந்த பிஎம்எஸ்ல உள்ள இன்பில்டாக வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து மேலே வந்து ஹீட் ஷ்ரிங்க் பண்ணியாச்சு. பேக் வரும்போது டெட் வோல்ட்டுலேருந்து இப்போ நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ண பிறகு இப்போ வோல்டேஜ் வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வோல்டேஜ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த பேக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிராண்டடான கம்பெனி, இவங்க நிறைய பிராண்டடுக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறவங்க, இவங்களே வந்து இந்த மாதிரி பேசிக்காக பேக்கை வந்து ஒரு நாலேஜ் இல்லாமல் ரெடி பண்ணியிருக்காங்க. போன வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலும் தெரியுங்க. அந்த வீடியோவில் வந்து சேஃப்டியே இல்லாமல் அந்த இதுவெல்லாம் நிக்கல்லாம் வந்து ஸ்ட்ரிப் அடிச்சிருப்பாங்க. Sixty volt battery sixty five volt இருக்குங்க ஃபுல் சார்ஜில் வந்துங்க. அதாவது இதெல்லாம் வந்து எவ்வளோ பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குது, இதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணணும் கம்பெனிகள் வந்து. ஷேர் பண்ணுங்கள். Thank you.